Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருள், வெண்கல பொருள், பித்தளை பொருள் இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப சூப்பராக பளபளன்னு புதுசு போல் நம்ம கழுவி முடிச்சிடலாம். இது எல்லா பெண்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பித்தளை பொருள் மட்டும் இல்லைங்க, வெள்ளி பொருள் கூட நல்லா பளபளன்னு புதுசு போல் கடைகளில் விற்கிறது போலயே நம்ம வந்து சூப்பராக கொண்டு வந்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விளக்கில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்து சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடப்பாங்க, பழைய கிளாத்து வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் விளக்க ஆரம்பிப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்படியே கொண்டாந்து அப்படியே பைப்பை திருவி விட்டுட்டு அப்படியே தண்ணியில் காட்டினேன் அப்படின்னா அந்த தண்ணியோடைய ஃபோர்ஸுக்கு அப்படியே எல்லா எண்ணெயும் அடிச்சிட்டு போயிடும். ரொம்ப சிம்பிள் ஈஸியாக நம்ம வந்து விளக்கை கழுவ ஆரம்பிச்சிடலாம். எப்போதும் நான் இப்படி தான் பண்ணுவேன். இப்போ எல்லா பொருளையுமே வந்து ஒரு அதுக்குன்னே பூஜை பொருள் கழுவுறதுக்குன்னே இந்த டப்பு வாங்கியிருக்கிறேன். இதில் போட்டு அப்படியே தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பீதாம்பரி பவுட்ரு, அது கூட வந்து சமையல் சோடா உப்பு, அது கூட ஆஃப் வந்து எலுமிச்சம்பழம், இதை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு இப்படியே மொத்தமாக கலக்கணும் அப்படின்னா நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். பொங்கி வந்தவுடனே அதை தொட்டு ஸ்க்ரப்பில் லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும், நல்ல பல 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 பலன்னு புதுசு மாதிரி மின்ன ஆரம்பிக்குங்க. ரொம்ப ஈஸி. நீங்கள் இது மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். ரொம்ப அதாவது வெள்ளி பொருளையும் நம்ம இதே மாதிரியே தேய்ச்சி கழுவலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க, இந்த ட்ரிக்கை வச்சு நம்ம வெள்ளி பொருள் கழுவலாமாக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. உங்களுக்காகவே வந்து வெள்ளி லக்ஷ்மி விளக்கையும் நான் வந்து தேய்ச்சி காட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி பளபளன்னு புதுசு போல் மின்னுது அப்படின்னு. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க, லைட்டாக ஸ்க்ரப்பில் தொட்டு தேய்ச்சி கொடுத்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பீதாம்பரி பவுடரை மட்டும் போட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் நல்லா பளபளன்னு இருக்கும். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த நாள் கூட இல்லை, ஒரு கால் மணி நேரம் ஆக ஆக அது வந்து அப்படியே கருக்க ஆரம்பிக்கும். அடுத்த நாள் பார்த்தா ஃபுல்லாக அந்த விளக்கு ஃபுல்லாகவே கருப்படைஞ்சது மாதிரி இருக்கும். விளக்காத விளக்கு எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அது கூட இந்த சமையல் சோடா உப்பு நம்ம சேர்த்துக்கும் போது, லெமனும் சேர்த்துக்கும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த தட்டத்துலலாம் எவ்வளோ அழுக்கு இருந்தது, தேய்ச்சதுக்கும் தேய்க்காததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நான் அந்த வெள்ளி லக்ஷ்மி விளக்கை வந்து தேய்ச்சி காட்டுறேன். சும்மா லைட்டாக ஸ்க்ரப்பில் தொட்டு தான் தேய்க்கிறேன், வேறு எந்த ஒரு ரிஸ்க்குமே நான் எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மியோடைய முகம் பொறிச்சிருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் வைக்கிறவுடைய அந்த புகை பட்டு பட்டு கருப்பாக இருக்கும். அது ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சாலும் அவ்வளோ நீட்டாக போகாது. அதுக்குன்னே ஒரு டூத் ப்ரஷ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை தொட்டு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப பளிச்சுன்னு புதுசு போல் பளபளன்னு மின்ன ஆரம்பிக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக கழுவி முடிச்சிட்டோம். இப்போ இது மாதிரியே நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருள், பித்தளை பொருட்கள், செம்பு பொருள் எல்லாமே நம்ம இதே மாதிரி தேய்ச்சி நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம்.
இப்போ பஞ்சு பாத்திரத்தையும் லைட்டாக தொட்டு தான் தேய்ச்சி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படியும் கூட கழுவலாம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி தொட்டு லைட்டாக தேய்ச்சி கொடுத்துட்டு ஒவ்வொரு பொருளையும் தேய்க்க தேய்க்க அந்த தேய்ச்சி வச்சது அப்படியே அந்த இதில் ஊறிட்டு இருக்கும் இல்லையா, மறுபடியும் திருப்பி நீங்கள் எடுத்து தேய்க்கும் போது ஒரு செகண்ட்லேயே பளிச்சுன்னு ஆயிடுதுங்க. இதையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா பொருளும் தேய்ச்சி அத்தனை பொருட்களையுமே கழுவி எடுத்துக்கலாம். இந்த பஞ்சமுக தீபத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் வந்து அப்படியே பிடிச்சி அந்த டிசைனே ஃபுல்லாக கருப்பு கருப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், அப்படியே புதுசு போல் தக தகன்னு மின்னுது. இப்போ அதை நல்லா கழுவி முடிச்சுட்டு நம்ம அடுத்து முக்கியமாக ஒன்று பண்ணணும். என்ன அப்படின்னா நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடணுங்க. நல்ல தண்ணியில் கழுவணும் அப்படின்னா தான் இந்த பொருள் கருக்கவே கருக்காது. நல்லா வந்து இது கூட நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பன்னீர் இல்லை ரோஸ் வாட்ரு இது இருந்ததுன்னா இந்த நல்ல தண்ணி கூட கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்து காய வச்சுட்டு ஈரம் இல்லாதப்போ காய வைங்க, இல்லை ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு திருநீர் போட்டு லைட்டாக தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே பளபளன்னு புதுசு போல் மின்னும். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.